தமிழர்களுக்கு திருக்குறள் தான் வேதம். நான் யோசிச்சு பார்க்கிறேன், இந்த குறளை நாம் சரியாக படித்திருக்கிறோமா? இந்த சிலபஸ்ல வச்சதுனாலேயே படிக்கலைங்க. நம்ம தமிழ் வாத்தியார் நூறு மார்க் போட மாட்டாரா? நாற்பது குறள் இருக்குமா? அதுல கொஸ்டின் பேப்பர்ல ரெண்டு மார்க்குக்கு வருமா கடைசியா? எப்படியும் தொண்ணூத்தி எட்டு வாங்கிட்டு போயிடலான்னு அந்த ரெண்டு மார்க் சாய்ஸ்ல விட்டு திருக்குறளை படிக்கல நம்ம. தேர்வுக்காக இல்லை, குறளை நம் வாழ்க்கைக்காக படிக்க வேண்டும். வாழ்க்கைக்கான சொல் மறைந்திருக்கிறது அதுல. போகிற போக்கில ஒரு நாளைக்கு ஒரு குறள் படிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஏதோ ஒரு ரகசியம் அதற்குள் மறைந்திருக்கலாம். என்ன, கொஞ்சம் லேட்ரல் திங்கிங், கொஞ்சம் அனலிட்டிக்கல் திங்கிங், கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும். அப்ப புரியும் சொல். அப்படியே சொன்னா புரியாது அப்படின்னு போயிட்டே இருக்கணும். கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங்ல யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் காட்சிப்படுத்தி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையில் மிகப்பெரிய பலவீனமாக நான் கருதுவது, நான் ஒரு ஆசிரியர், இணை பேராசிரியராக இது என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வருடம். ஒரு டீச்சரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது என்னுடைய வெள்ளி விழா. நான் இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கேன் சார். ஒரு மாணவி கூட என்னுடைய கிளாஸ்ல ஃபெயில் ஆனதில்லை. அதுதான் என்னுடைய பாஸ் மார்க். நான் வெற்றி பெற்ற இடம் அதுதான். அவ தயாராதான் இருப்பா, நாங்க விடுறதில்லை, ஃபெயிலாக விடுறதில்லை. ஏன் தெரியுமா? எதையும் பிள்ளைகளுக்கு சொல்லி தந்து விட முடியாது, படிப்பது எப்படி என்றுதான் சொல்லி தர முடியும். I cannot teach everything, I can inspire to study. படிப்பதற்கு அவர்களை நான் உற்சாகப்படுத்த முடியும், அதற்கு நான் முன்னுதாரணமாக நிற்க முடியும். ஆசிரியர்கள் இதைத்தான் செய்ய முடியும். காலையில் கூட நான் சொன்னேன், ஆசிரியர்களுடைய கால்களில் விழுந்து நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இங்கே ஆசிரியர்கள் இருப்பீர்கள், இல்லை என்றாலும் என் பேச்சு போய் சேரக்கூடிய இடத்தில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தயவு செய்து உங்கள் வகுப்பில் வரும் மாணவர்களுக்கு உங்கள் அறிவை கொடுத்து விடாதீர்கள். அவர்கள் உங்கள் அறிவை பெறுவதற்காக உங்கள் வகுப்பிற்கு வரவில்லை, தங்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக உங்கள் வகுப்பிற்கு வருகிறார்கள். அந்த பணியை யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க முடியும்.